வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் அடுத்ததாக கூடிய விரைவில், அதாவது டிசம்பர் எண்டில் அப்படி இல்லைனா ஜனவரியில் விற்பனைக்கு வரப்போகிற நாலு கார் மாடல்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல எடுத்துக்கிட்டோன்னா கியா நிறுவனத்தில் செல்டோஸ் காரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடல் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. டிசைன் வைஸ் எடுத்துக்கிட்டோன்னா ஆல்ரெடி செல்டோஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு பாக்ஸி டைப்பில் ஒரு போல்டர் லுக்கில் தான் வந்திருக்கும். அதை இன்னுமே அப்ரைட்டாக மாற்றி ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய லைட்டிங் சிஸ்டத்தை வந்து மாற்றி ரியரில் வரக்கூடிய லைட்டிங் டிசைனுமே நமக்கு வந்து மாற்றி இன்னுமே மாடர்னாக பார்த்தீங்கன்னா இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. வெளிநாடுகளில் அவங்ககிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய கியா கார்களை பேஸ் பண்ணி தான் டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் வீல்ஸ் வந்து புதுசாக வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஃப்ளஷ் டைப்பில் டோர் ஹேண்டில்ஸ் வந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை தாண்டி முன்னாடி இருந்ததை விட ப்ரீமியம் சீட்ஸ் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி பவர்ட் மற்றும் வென்டிலேட்டட் சீட் வசதி வந்து கொடுப்பாங்க. பனரோமிக் சன்ரூஃப் வசதியும் முன்னாடி இருந்ததை விட இன்னுமே பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை தாண்டி டியூவல் ஸ்க்ரீன் செட்டப் வந்து வரும். பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் நமக்கு வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் ப்ளஸ் வந்து டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே ரெண்டும் வந்துடும். அதே மாதிரி கிளைமேட் கண்ட்ரோலுக்கு வந்து அஞ்சு இன்ச்சில் டச்சு பேனல் வந்து கொடுக்க போகிறதா வந்து எதிர்பார்க்கப்படுது. சைரோஸ் காரில் இந்த வசதி வந்து இருந்துச்சு. அந்த சைரோஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்டர்னலாகவும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி இந்த வரப்போகிற காரில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இருந்த naturally aspirated petrol engine, turbo petrol engine மற்றும் டீசல் இன்ஜின் மூணுமே திரும்ப வந்து கண்டினியூ ஆகும். அடிஷ்னலாக நமக்கு வந்து ஸ்ட்ராங் ஹைப்ரிட் பவர் ட்ரெயினும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ இந்த காரை வந்து குளோபலாக டிசம்பர் மாதம் வந்து லான்ச் பண்ணுறாங்க. இந்தியாவில் டிசம்பரில் வரலாம், இல்லைனா ஜனவரியில் வந்து வரலாம். பட் வந்து ரொம்ப குயிக்காக வந்துடும். அப்போ அந்த மாதிரி வரும் பட்சத்தில் ஃபாரினில் கண்டிப்பாக ஹைப்ரிட் டெக் வந்து வருது. பட் இந்தியாவில் கொண்டு வராங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அடுத்த அப்டேட் போனோம்னா மினி நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா கூப்பர் காரில் கன்வெர்ட்டபுளை வந்து டிசம்பர் மாதம் விற்பனைக்கு வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இருந்த ஒரு மாடல் தான். அதில் வந்து சின்ன ஒரு அப்டேட் மட்டும் கொடுத்து விற்பனை கொண்டு வராங்க. அதில் வந்து அந்த டாப் பொறுத்த வரைக்கும் வந்து சாஃப்ட் டாப் வந்து கொடுக்குறாங்க. எலக்ட்ரிக்காக நமக்கு வந்து அந்த ரூஃபை ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். பதினெட்டு செகண்ட்ஸ்லேயே அந்த ஆப்ரேஷன் முழுக்க வந்து முடிஞ்சிடும். அதுவும் வந்து காரை அதிகபட்சம் நம்ம வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறப்ப காரை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணி தான் அந்த வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ணணும்னு இல்லை. முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் வேகத்தில் போயிட்டு இருக்கிறப்ப நம்ம வந்து ஓப்பன் க்ளோஸ் வந்து பண்ணலாம். மற்றபடி டிசைன் வந்து சேம் டிசைன் தான். அதே சர்க்குலர் தீமில் எல்இடி ஹெட்லைட் வந்து வருது. ரிவைஸ்டு டெயில் லேம்ப் வந்து கொடுக்குறாங்க. பதினேழு இன்ச்சில் அலாய் வீல், ஒரு ரகடான ரகடான பிளாக் கிளாடிங் இதெல்லாம் வந்து கண்டினியூ ஆகுது. இன்டீரியராக போனோம்னா ஒன்பது புள்ளி நாலு இன்ச்சில் சர்க்குல் சர்க்குலராக ஓஎல்இடி டச் ஸ்க்ரீன் வந்து கொடுக்குறாங்க. Heads up display, ambient lighting, powered seat, sustainable material வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷன் போனோம்னா two point zero litre turbo petrol engine கொடுக்குறாங்க. இரநூத்தி நாலு ஹார்ஸ் பவரையும் முந்நூறு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஏழு ஸ்பீடு டிசிடி டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. ஜீரோலேருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தை ஆறு புள்ளி ஒன்பது செகண்ட்ஸ்லேயே நம்ம வந்து ரீச் பண்ணிட முடியும். அதேமாதிரி நமக்கு கார்கோ ஸ்பேஸ்ன்னு பார்த்தோம்னா இரநூத்தி பதினஞ்சு லிட்டர் கிட்ட இருக்குது. அதை வந்து நானூற்றி நாற்பது லிட்டராக நம்ம வந்து எக்ஸ்பேண்டும் வந்து பண்ணிக்க முடியும். ஒரு சீட்டை டவுன் பண்ணோம்னா நானூற்றி நாற்பது லிட்டர் வந்து வரும். அதுவே ரெண்டு சீட்டை டவுன் பண்ணோம்னா அறுநூத்தி அறுபத்தஞ்சு லிட்டர் கிட்ட நமக்கு வந்து கிடைக்கும். ஐம்பது லட்சம் ரூபாய் எக்ஷோரூம் ப்ரைஸில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. அடுத்து போனோம் அப்படின்னா இ விட்டாரா கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இ விட்டாரா பொறுத்த வரைக்கும் டெல்டா, ஜெட்டா, ஆல்ஃபா அப்படின்னு மூணு வேரியண்ட்டில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நாற்பத்தி ஒன்பது கிலோவாட் மற்றும் அறுபத்தி ஒரு கிலோவாட் அப்படின்னு ரெண்டு பேட்டரி பேக் வந்து இருக்குது. இதில் நாற்பத்தி ஒன்பது கிலோவாட் பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி மூணு ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அறுபத்தி ஒரு கிலோவாட் பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபத்தி மூணு ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பிஒய்டி பிராண்டு கிட்ட இருந்து லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி வாங்கி தான் வந்து இந்த கார்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஐநூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வரும் அப்படின்னு அராய் ரேஞ்ச் வந்து சொல்கிறாங்க. ரியல் டைமில் நம்ம வந்து ஒரு நானூறுக்கு மேலே ரேஞ்ச் வந்து எதிர்பார்க்கலாம். சேஃப்டிக்காக பார்த்தோம்னா ஏழு air bag, level two ADAS technology, முந்நூற்றறுபது degree camera. அதேமாதிரி இப்போ ரீசெண்டாக கிராஷ் டெஸ்ட்டும் வந்து உட்படுத்துனாங்க. அதுலேயுமே அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. இன்டீரியராக போனோன்னா பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டிஜிட்டல் கிளஸ்டர் வருது. பத்து புள்ளி ஒரு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் வசதி வருது. பனரோமிக் சன்ரூஃப், வென்டிலேட்டட் சீட் வசதி, இன்ஃபினிட்டி ஆடியோ சிஸ்டம்லாம் இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோன்னா நம்ம ரியர் சீட்டை வந்து ஸ்லைட் பண்ணிக்கலாம், ரெக்ளைன் பண்ணிக்க முடியும். ஒயர்லெஸ் சார்ஜர் வசதி வந்து வருது. எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் வந்து கொடுக்குறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இந்த காரில் வந்துருக்கு. அதே மாதிரி பேட்டரியை நம்ம வந்து முழுசாக எடுத்தோன்னே வந்து ஃபுல் அமௌண்ட்டு கட்டி நம்ம வந்து வாங்காமல் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸில் வந்து பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஆப்ஷனில் இந்த காரை வந்து வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிரெட்டா இவி, கர்வ் இவி இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக இ விட்டாரா காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் விற்பனைக்கு வரதா இருக்குது. ஃபைனல் அப்டேட் போனோம்னா எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் காரில் இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து வரப்போகுது. நேமையுமே வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. செவன் எக்ஸோ அப்படிங்கிற ஒரு நேமில் வந்து புதுசாக வந்து வரப்போகுது. ஆல்ரெடியே வந்து த்ரீ ஹண்ட்ரடாக த்ரீ எக்ஸோன்னு மாற்றுனாங்க, நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அதேமாதிரி செவன் எக்ஸோ அப்படிங்கிற பேரில் ஜனவரி அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. டிசைன் வைஸ் வந்து டோட்டலாக கார் வந்து சேஞ்ச் ஆக போகுது. ஃப்ரண்ட்டு கிரில் செட்டப் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க, ரீஒர்க் பண்ணி அதில் வெர்டிக்கல் ஸ்லாட்ஸ் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. பம்பர்ஸையுமே ரீடிசைன் வந்து பண்ணுறாங்க. Dual pod L E D headlamps வந்து வரப்போகுது. சி ஷேப்பில் எல்இடி டிஆர்எல் லைட் வந்து வருது. டெயில் லைட்டையுமே நமக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக எக்ஸ்யூவி நைன் எஸ் காரை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த காரை பேஸ் பண்ணி சில டிசைன் வந்து சிமிலராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரியர் பம்பரையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிவைஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அலாய் வீலோட டிசைனும் வந்து புதுசாக இருக்க போகுது. இன்டீரியராக போனோம் அப்படின்னா நமக்கு வந்து ரீசெண்டாக mahindra காரில் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு ட்ரிபிள் ஸ்க்ரீன் லே அவுட் வந்து இந்த வரப்போகிற கார்லையும் வந்துருக்கும். பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்துடும். பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்துடும். அதேமாதிரி பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சிலே கோ டிரைவர் என்டர்டெயின்மெண்ட் டிஸ்பிளேயும் வந்து கொடுக்க போகிறாங்க. பதினாறு ஸ்பீக்கர் ஹர்மான் கார்டன் ஆடியோ சிஸ்டம் வந்து வரப்போகுது. டால்பி அட்மாஸ் டெக்னாலஜியோட தான் இது வந்து வரப்போகுது. ஆறு சீட்டு வெர்ஷனை பொறுத்த வரைக்கும் வென்டிலேட்டட் கேப்டன் சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க செகண்ட் ரோவில். இதை தாண்டி ஆட்டோ டிம்மிங், ஐஆர்விஎம், ஃப்ரண்ட்டில் parking sensor, auto park assist, massage பண்ணுற வசதியோட front seat, multi zone climate control, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வரப்போகிற கார்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இன்ஜின் அப்படின்னு பார்த்தோம்னா சேம் தான், two point zero litre turbo petrol engine வந்துடும். நூற்றி தொண்ணூற்றேழு பிரேக் ஹார்ஸ் பவரையும் முந்நூற்றி எண்பது என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். டூ பாயிண்ட் டூ லிட்டரில் டர்போ டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் கொடுப்பாங்க. நூற்றி எண்பத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நானூற்றி ஐம்பது என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு டார்க் கன்வெர்ட்டர் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆல் வீல் டிரைவ் செட்டப்பும் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜியும் வரப்போகிற காரில் வந்து இருக்கும். ஸோ டிசைன் வைஸ் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணி நிறைய ஃபீச்சர்ஸ் புதுசாக ஆட் பண்ணி இந்த செவன் எக்ஸோ அப்படிங்கிற காரை ஜனவரி மாதம் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நன்றி.